மாடு.
ஆமா, மாடு ரெண்டே பல்லு தலையத்து கிடையாது.
மாடு தலைத்து மாடு தானோ? ரெண்டே பல்லு தலைத்து கிடாரு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு இந்த கண்ணு தானோ?
ஆ, அந்த கண்ணு தான்.
இது வந்து ஜெர்சி கண்ணு அப்படிதானே?
ஆமா, கிராஸ் விட்டு கண்ணு தான்.
ஜெர்சி கண்ணு கிராஸ் வெட்டு கண்ணு சிம்பிளா இருக்கானே.
அந்த நாடு சிமிழ் இருக்குல்ல, சிமிழ் இருக்குல்ல.
கிராஸ் வெட்டு கண்ணா தான் இருக்கும். மாடின்னு எத்தனை நாள் ஆகுது?
மாடு இனி பத்து நாள் ஆகுது.
பத்து நாள் ஆகுது. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ரெண்டு வேலையும் ஏழு லிட்டர் சொல்லாங்க, ஆறு லிட்டர் விடாது.
ஆறு லிட்டர் விடாதானே?
ஆமா, ஜம்முன்னு இருக்கு.
நல்ல காம்பு ஜம்முன்னு இருக்கானே.
குணபாத்துல நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எல்லாமே கிளியரா இருக்கு. என்ன விலை சொல்லி என்னன்னு கொடுத்துருக்கியா?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கேன்.
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கியா? எந்த ஊர் போகுது?
ஆமா, இது இப்போ இங்க நடுவுர்ச்சி போகுது.
நடுவு போகுது. ஆனா ஒரு ஜெர்சி கிராஸான மாடு.
ஆ, போட்டேன். ஆமா, இது ரெண்டாயிரத்து மாடு.
இது எத்தனாயிரத்து மாடு? ரெண்டாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ஆமா, பால் ரெண்டு வேளையும் ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர் ஓட அப்படிதானே? கண்ணு என்ன கண்ணு?
ஆமா, இது கண்ணும் பொட்டை, இதுக்கும் பொட்டை கண்ணு தான், தோலை தான்.
பெட்டை கண்ணு தானே?
ஆமா, மாடு இனி இதுவும் பத்து நாள் தான் ஆகுது.
மாடு இப்பதான் ஈரில் போலுக்குண்ணே. பத்து நாள் தான் ஆகுது.
ஆமா, விலை முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது.
விலையில எப்படி சொல்லுது இந்த மாடு? முப்பத்தி ஏழு.
ஆ, வந்தா குறைச்சி வந்தா குறைச்சி கொடுத்து.
ஃபைனல் எவ்வளவு கொடுப்பியா? வந்தா குறைச்சு கொடுத்துடலாம் அப்படிதானே? இந்த மாடு
இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது. ரெண்டு வேளையும் பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கும்.
பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு.
கொட்டை கண்டியோட இருக்கு. மாடு இனி ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சு. பத்து லிட்டர் பால் கன்ஃபார்மா இருக்கும்.
கண்ணு அது. ஆமா, நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
எவ்வளவு விலை சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளவு விடுவியா?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடும்.
வந்தா குறைச்சு. இந்த கருப்பு மாடு
கருப்பு மாடு நாலு பல்லு.
நாலு பல்லு.
நம்ம ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
ஆ, ஒரு அஞ்சு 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 கவலை பிரச்சனை இருக்காது.
இளந்தோலை தான். ஆறுக்கு பிரச்சனை இருக்காது.
ஆறு பிரச்சனை இருக்காது.
ஆமா, இது விலையில முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
இது விலையில எப்படி சொல்லுதியா?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடும்.
இந்த லாஸ்ட் மாடு
அது இருபத்தெட்டு ரூபா சொல்லுது. கைப்பால்
கைப்பால். பால் எவ்வளவு இருக்கும் மாட்டல?
ரெண்டு வேளையும் ஆறு.
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து மாடு.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் பிரதர்? ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன பிரதர்?
கண்ணு காளைங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு.
ம், மாடு ஈனி நேத்தா ஈனிச்சு.
மாடுன்னு எத்தனை நாள் இருக்கும்? நேத்தா ஈனி இருக்கு அப்படிதானே? கடம்பு தான் பால் இருக்கு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ஆ, சீம்பால் சீம்பால் மாடு எட்டு பத்து இருக்கும்.
எட்டு ஆ ஓ எட்டு ஒரு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே?
எட்டு லிட்டர் பத்து லிட்டர் இருக்கும். ஆமாம், விலையில ஐம்பது ரூபா சொன்னோம்.
விலையில எப்படி சொல்லுதீங்க? ஐம்பது ரூபா சொல்லுதீங்க. எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க?
ஃபைனலாக ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா விட்டுருவோம்.
நாற்பத்தஞ்சு. இது வரை கேட்காங்க பிரதர்.
நான் நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்டிருக்கேன்.
நாற்பத்தி மூணு வரை கேட்காங்க அப்படிதானே? நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான மாடு அப்படிதானே?
ஆமா.
மாடு சூப்பர் மாடு.
ஆ, ஆமா.
கண் மாடு தானோ? கண்ணு மாடு தான். மாடுல பால் எவ்வளவு இருக்குன்னா மாட்டுல பத்து லிட்டர் கன்ஃபார்ம் இருக்கு அப்படிதானே?
பால் பத்து லிட்டரு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ஆனா
ஆ, நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னா நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போதுனே?
ஆறுமங்கலம்.
ஆறுமுக.
ஆறுமங்கலம்.
சரி, பால் எவ்வளவு ஒரு லிட்டரு அங்க உங்க ஏரியில?
எங்க ஐம்பது ரூபா. ஐம்பது.
ஐம்பது ரூபாண்ணே. சரி, ஓகே ஓகே ஓகே. சூப்பர் மாடு. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா.
ஒரு பிரச்சனை இல்லை. எத்தனை மாடு பார்த்துருப்பீங்கண்ணே?
நான் மாடு பத்து ஐம்பது மாடு பத்து.
குணம்லாம் நல்லா இருக்குன்னா மாடு ரொம்ப வேகமா நடக்க மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா. நான் கண்ணுட்டி அகத்து வந்து.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆமா.
ஆமா, காரி மாடு.
சுத்த கருப்பு. எத்தனை ஆயிரத்து மாடுனா மாடு?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து
மூணாயிரத்து மாடு. கண்ணு மாடா இல்ல கை
கைகறவை.
கண்ணு மாடு கிடையாது.
கைகர மாடு அப்படித்தானே? கைப்பால் மாடு. பால் எவ்வளவு பால் எவ்வளவு இருக்குண்ணே?
ஆ, காலையில் நாலு, மதியம் மூணு.
மூணுக்கும் சொல்லியிருக்காவ அப்படித்தானே?
ஆமா, ஏழு லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
ஏழுன்னு சொல்லியிருக்காவ. எவ்வளவு உங்க கணிப்பு இருக்கும்ண்ணே?
எங்க கணிப்பு ஒரு ஆறு லிட்டர் இருக்கும்.
ஆறு லிட்டர் இருக்கும். காம்லாம் எல்லாம் கிளியரா இருக்கா? நாலு காம்போ நல்லா சுத்தமா இருக்கு.
ஆ ஆ சுத்தமா இருக்கும்,
தூரிலாம் எப்படிண்ணே இருக்கு?
நல்லா இருக்கு.
தூரிலாம் நல்லா இருக்கு அப்படித்தானே? விலையில எப்படின்னு சொன்னாவே?
அதான் பிடிச்சி விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பத் முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும் கணிப்பு இருக்கும்ண்ணே?
மாடு இனி ஒரு மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் இருக்கும். இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கானே?
ஆஹா, மூணு மாசம்.
அதான் மூணு மாசம் இருக்கும். சென போட வாய்ப்பே இல்லை அப்படித்தானே?
ஆமா.
இருக்கா இருக்கான்னு தெரியல அப்படிதானே? முப்பத்தஞ்சு கடைசியில எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒண்ணு. முப்பத்தொன்னு இந்த மாடு காண்மாண்ணே?
காணும் காணும். மாடு கட்டி மாடலாம்.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமாண்ணே?
அதுதான் காட்டு மேய்ச்சல் இருக்குன்னு வாங்கினோம்.
ஓ, காட்டு மேய்ச்சல் இருக்கும். எந்த ஊர் போகுதுண்ணே?
இது வந்து சம்மங்குளம் போது வடக்க.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
ஒரு நம்ம ஊருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா வருது.
முப்பத்தி ரெண்டு. மாடு எவ்வளவு லாபம் இருக்கு அப்படின்னா?
ஆ, நான் ஏதோ ஓடுது.
ஏதோ ஓடுது அப்படின்னா. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
ஆமாம், வயக்காடு இருக்குன்னா மாடு வச்சிருக்கோம் நாங்கள்.
வீட்டுல கண்ணு மாடு ஒண்ணு வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
சரியா போயிடும். ஆமா,
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
என்னத்த பேசணும்?
ஆ, என்ன கண்ணு?
கண்ணு காளைங்கண்ணே.
காளை கண்ணு. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே? ஆ ஆ ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து மாடு, ரெண்டாயிரத்து.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் நாலு நாலு எட்டு இருக்கு.
நாலாள் எட்டு இருக்கும் அப்படிதானே?
ஆ,
மாடு நல்ல ஒரு நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ் ஆன மாடு அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ?
முப்பத்தஞ்சு தானே.
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பது.
முப்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? அவங்க சொன்ன பால் இருக்குமா? எவ்வளவு பால் இருக்கு நீங்க நினைக்க?
மூணு மூணு ஆறு எட்டு பால் இருக்கும்.
ஆ,
மூணு மூணு ஆறு எட்டு பால் இருக்கும்.
ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே? கன்ஃபார்ம் ஆறு லிட்டர் இருக்கும். ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்களே?
மேயுது மேயுது தவிடு பண்ணா போடும்.
ஆ, தவிடு புண்ணாக்கு போடுறீங்க. மாடு ஒரு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
நான் இருந்தா இல்லாட்டாலும் பார்த்தா ஆகணும்.
வீட்டுல எத்தனை மாடு கிடக்கு?
அது நாங்கள் வியாபாரி தான்.
நீங்க வியாபாரம் தான். போய் மாடை மாத்தி விட்டுறிய. எவ்வளவு கேட்டா கொடுப்பிய?
இது கூட ரெண்டாயிரம் கட்டா கொடுத்துருவோம்.
கூட ரெண்டாயிரம் கூட கொடுத்துருக்கீங்க. சூப்பர் கண்ணு மாடுண்ணே. நல்ல ஒரு கச்ச மாடுண்ணே.
ஆமாம்,
இது வெயில்ல தாங்க மாட வருமா? எப்பவுமே கோலம் வெடிக்க ஆரம்பிச்சுட்டு தாங்கண்ணே.
தாங்கும் தாங்கும்.
வாயில இருந்து நீரா வர ஆரம்பிச்சுட்ட. அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது ஒன்றும் செய்யாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில்ல தாங்கணும். நம்ம ஏரியால பிறந்த கண்ணுட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், மாடாயிரம்.
பிறந்த கண்ணுட்டி மாடா இருக்கு. கண்ணு வந்து வந்து ஜெர்சி கண்ணு அப்படிதானே?
ஆமாம்,
சரி ஓகே. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கும்ண்ணா மாட்டுல?
பால் நவ்வால் இருக்கும்,
நவ்வால் இருக்கும்ண்ணா. ஒரு எட்டு எட்டு பால் எவ்வளவு? ஏழுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாற்பது ரூபா சொன்னாங்க,
நாற்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு வாங்கிருக்கீங்க ஃபைனலா?
முப்பத்தஞ்சுன்னு வாங்கி
முப்பத்தி அஞ்சு வாங்கியிருக்கேன். நம்ம ஊர் தான் போகுதுன்னா கங்கனால தான் போகுது.
டவுன் தான்.
சரி ஓகே. சூப்பர் மாடுண்ணே. எத்தனை ஆயிரத்து மாடு?
ஆ, மாடு ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்து மாடு. பல்ல நல்லா தான் இருக்கணே.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ரெண்டு தினம் முப்பதுக்கு ஏழு தப்பு.
ஏழுக்கு தப்பு வராது.
ஆமா, கைப்பால் கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தான் அண்ணே. விலை எப்படி சொல்லுதிய?
விலையில முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்ல. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
அடிச்சு கேட்டா.
அனுசரிச்சு கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
இந்த மாடு மூணு.
எது?
இந்த மாட்டுல மூணு. ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. இது கண்ணு மாடம்?
இது கண்ணு மாடு, பொட்டக்கண் மாடு.
பெட்டைக்கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா,
சரி, பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு தினமும் எட்டு வரும்.
எட்டு வரும் அப்படிதானே?
ஆமா, ரெண்டு தினமும் எட்டு தப்பாது.
ஆ, எட்டு வரும்.
ஆமா, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா.
இது விலை எப்படி சொல்லுதிய? முப்பத்தி அஞ்சு.
ஆமா, வந்த அஞ்சு கேட்டா கொடுத்துட வேண்டியதானே.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? இந்த மாடு இந்த மாடு இருபத்தி ஏழு.
எது? இருபத்தி ஏழு சொல்லுது.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு தினமும் ஏழு வரும்.
ஏழு வருது. இந்த மாடு லாஸ்ட் லாஸ்ட்.
ஆமா, அஞ்சு வந்தா அஞ்சு வந்தா கொடுத்துருவோம்.
ஆ, தப்பு வராதுண்ணே.
அஞ்சு வந்தா கொடுத்துருவோம்.
கொஞ்சம் காம்பள ஒரு மாதிரி புள்ளி புள்ளியா இருக்கு.
ஆமா, எந்த தப்பு அது புண்ணு இருக்கு இந்த அது ஒண்ணு ஆ, அதுக்கு இந்த க கண்ணு பட்டி இப்போ போட்டால் சரியா போகும்.
அது ஒண்ணு செய்யாதுண்ணே. என்ன மருந்து போடலாம் அதுக்கு? என்ன மருந்து போடணும்? சரியா போயிருவானே.
ஆமா.
சரி, அந்த மாடு அதை நம்ம ஆள் வச்சிருக்காள் கைப்பால் செவலா.
எது? செவலையா?
ஆ, எவ்வளோ கண்ணு மாடு?
முப்பத்தாறு ரூபா சொல்லுது. முப்பத்தாறு ரூபா சொல்லுது கண்ணு மாடு.
முப்பத்தி ஆறா?
ஆ, பால் லிட்டர் பத்து லிட்டர் போடாது.
பால் எவ்வளோ இருக்கு? பத்து லிட்டர் தப்பு வராது. சரி ஓகே.
ஆ,
கறிவளம் வியாபாரி.
ஆமா, வாங்கிக்கலாம், கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
கறிவளம் தான் வாங்கிக்கலாம் மாடு. சரி அப்படிதானே?
ஆமா, ரெண்டாயிரத்து கிடாரி.
எத்தனை ஆயிரத்து மாடுங்கய்யா? ரெண்டாயிரத்து கிடாரி தான்.
ஆமா, ஒரு ஒன்றரை மாசம் போல இருக்கும்.
மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா? ஒன்றரை மாசம் போல தான் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால்
அஞ்சு அஞ்சரை.
அஞ்சு அஞ்சரை இருக்கு அப்படிதானே?
ஆமா, நல்ல பால்.
நல்ல பால்.
ஆமா, தப்பே கிடையாது, எந்த தப்பு.
ஒரு ஒன்பதுக்கு தப்பு இருக்காது, தப்பே இருக்காது. விலையில எப்படி சொல்லி என்ன அது?
விலையில இருபத்தி ஒன்பதாயிரம் சொன்னேன்.
இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா சொல்லுங்க. எவ்வளவு நான் ஃபைனலா விடுவியா? ஃபைனல் கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஒரு இருபத்தி ஏழு ரூபா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
காட்டு மஞ்சள்லாம் பயப்படவே வேண்டாம்.
ஆமா, கறக்குக்கு பயப்படவே வேண்டாம்.
அதுவா கறக்கம் பயப்பட வேண்டாம், காட்டு மஞ்சள் பயப்பட வேண்டாம்.
ஆ, பயப்பட வேண்டாம்.
அதுவா வாட்டில் மேயம் அப்படிதானே?
ஒரு இலக்கை அந்த இலை சொல்லி கிடையாது கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்க சரிங்க. மாடு கொஞ்சம் ஒட்டாசலா தான் இருக்கண்ணே.
ஆமா, ஓட்டசெல்லாம் இருக்கு.
பால் இருக்கா அப்படி?
பால் ஒரு அஞ்சு லிட்டர் வரும்.
அஞ்சு லிட்டர் வரும்.
ஆமா, விலையில பதினஞ்சு ரூபா சொல்லுவோம், பத்து ரூபாய்க்கு கேட்காங்க.
விலையில எப்படின்னு சொல்லுதியா? பது பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க, அவ்வளவுதான் கேட்காங்கண்ணே. ஆனா பால் இருக்கணும் மாட்டுல. மாடு ஒரு கால்சியம் கில்சியம் போட்டு தான் நல்லா இருக்கணும்.
ஆமா, பால் இருக்கு, கம்முன்னு இருக்கும்.
கொஞ்சம் உடசலா இருக்கலாண்ணே.
ஆமா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கால்சியம் போட்டா நல்லது அப்படிதானே? போனோடனே ஒரு கால்சியம் போட்டா ஜம்முன்னு இருக்கும். இப்பாலான மாடு அப்படிதானே?
ஆமா, மாடு ரெண்டு தலையத்து மாடு தான்.
எத்தனை ஆயித்து மாடு? தலையீத்து மாடு தான்.
ஆமா, கண்ணு தவறி விட்டது.
கண்ணு இல்லாத மாடு, கைப்பால் மாடு. தவறி விட்டது. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் மூன்றரை மூன்றரை தான் இருக்கும்.
ஆறு ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கும். ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது, தப்பு வராது.
ஏழு லிட்டர் பால் ஆறு தப்பு வராது.
விலையில எப்படி சொல்லுதிய?
வெளியில நாங்க முப்பது ரூபா சொல்லி இருபத்தஞ்சு ரூபா எழுதுவோம்.
இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா,
ஃபைனலா இருபத்தஞ்சு எது வரை கேட்காங்க ஐயா?
இருபத்தஞ்சு ரூபா ஆயிரம் என்ன பண்ணாலும் கொடுப்போம்.
கொடுக்கலாம். எது வரை கேட்காங்க?
இருபத்தி ரெண்டு பேரை கேட்காங்க.
இருபத்தி ரெண்டு வரை தான் கேட்காங்க அப்படிதானே? நல்ல மாடு. குணமா நல்லா இருக்கு அப்படி?
நல்லா குணவாதம் குணவாதத்தை தப்பு இல்லை.
குணம் தப்பு இல்ல. சரி ஓகே.
ஆமா, குணவாதத்துல இருந்தா ஒரு ரூபா வேண்டாம்.
சரி ரைட். ஒரிஜினல் ஒட்டாங்கால அப்படித்தானே?
இனியா?
ஒட்டாங்கால அப்படித்தானே?
ஆமாம்,
ஒரிஜினல் ஒட்டாங்கால. பல்லு எப்படிங்க? ரெண்டு ரெண்டு காலைக்கும் ஆ பல்லுலாம் சேர்ந்துட்டு அப்படிதானே?
பல்ல பல்லம் சேர்ந்துட்டியா?
உங்க காலை தான். நீங்க வியாபார சம்சாரியா?
இல்லை, சம்சாரி இல்லை, சம்சாரி எல்லாம் எல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சு
நீங்க சம்சாரி சம்சாரி. உழவுலாம் முடிஞ்சு மரம்லாம் அடிச்சு முடிச்சாச்சு. அதுக்காண்டி தான் வாங்குனீங்க அப்படிதானே? சரி, விலை கொடுக்கீங்க.
வேலை முடிஞ்சு மாடு.
எவ்வளவு என்ன விலை சொல்றீங்க?
எண்பது ரூபா சொன்னீங்க.
எண்பது ரூபா சொல்றீங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவீங்கயா?
எழுபதுனா விடுவேன்.
கொடுத்துடலாம். எது வரை கேட்காங்கய்யா?
இதுவரை கேட்டது அறுபது ரூபாய்க்கு கேட்டாங்க. அறுபதாயிரம்
அறுபது ரூபாய் தான் கேட்டிருக்காங்கண்ணா. ஆனா ரெண்டு நல்ல மாடு நீங்கயா.
நல்ல மாடு வேலைக்கு.
வேலைக்கு சூப்பரா இருக்குண்ணே. குணமா அது பாட்டுல போமா, ஒண்ணும் நல்லா இருக்கும்.
ஆமாம், அது பாட்டு வேலைக்கெல்லாம் நல்ல மாடு, பாய்ச்சல் கிடையாது.
நீங்க எங்க வாங்குனீங்க இந்த மாட்டை ரெண்டையும்?
இது வந்து நான் வாங்கினது பருத்தி பாட்டம்.
பருத்தி பாட்டுல நீங்க வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம், வேலை முடிஞ்சா கொடுக்கும்.
வாங்கிட்டு ரெண்டா மறுபடியும் குடுக்கிய அப்படிதானே? வேலை முடிஞ்சுன்னு குடுக்கிய. நமக்கு எந்த ஒரு காளைகளை வச்சிருக்கீங்க ஜம்முன்னு? அது ரெண்டு எப்படி பல்லு எப்படிண்ணே?
ஆமா, பல்லு அவார் பல்லு தான்.
அவ்வாறு பல்லு.
ஆமா, இல்ல வண்டி டயர் வண்டிக்கு போகும், உழவு மரம் எல்லாம் அடிக்கலாம் அடிக்கலாம்.
என்னென்ன வேலைகள்லாம் பழக்கிருக்காதுண்ணே? ஏ ஆ எல்லாம் ஏ எல்லாம் அடிக்கலாம். ஏ டு சார் எல்லாம் நல்லா ஜம்முன்னு பழக்கி தான் வச்சிருக்கு. குணமா எப்படிண்ணே இருக்கு?
இந்த கடை பந்தய மாடு கேட்காங்க, விலை கம்மியா கேட்காங்க.
பந்தய மாடு கேட்காங்கண்ணே. ரொம்ப கம்மி கேட்காங்களோ? பந்தயத்து நல்லா இருக்குமா அது? இது நல்லா ஓடணும்னா ஜம்முன்னு.
நல்லா இருக்கும்.
இது வந்து காங்கேயமா இல்ல மணப்பாறையா?
இது காங்கேயத்துல காசு மாடு
கிராஸ் மாடு அப்படிதானே? சரி, விலையில நீங்க எவ்வளவு சொல்லுதீங்க?
தொண்ணூறாயிரம் சொன்னோம்,
தொண்ணூறாயிரம் ரூபா சொல்றீங்க. எது வரை கேட்காங்கண்ணே?
எழுபத்தஞ்சு வரைக்கும் கேட்காங்க.
எழுபத்தஞ்சு ரூபா கேட்காங்க. எவ்வளவு தான் ஃபைனலா விடுவியா?
ஒரு எண்பதாயிரம் கொடுத்த வேண்டியதான்.
எண்பதாயிரம் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? சரி ஓகே. இந்த ஒத்த காலம் எவ்வளவு சொல்லுதீங்க?
இது நாற்பதாயிரம் சொல்லுவோம்.
ஜோடி எங்கண்ணே? ஜோ
ஜோடி ஒரு மாடு ப- பந்தய மாடு வேண்டி விட்டாங்க.
வந்து பந்தய மாடுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படிதானே? சரி, இது ஃபைனல் எவ்வளவு விடுவியா? இது பல்லு எப்படி?
இது பல்லு ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு தான். சரி, ஃபைனல் எவ்வளவு விடலாண்ணே?
இது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருவான்.
முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துட வேண்டியது.
காமநாயக்கன்பட்டிண்ணே.
மொத்தம் ஜம்முன்னு ஒரு ஜோடி காலை, ஒரு கருப்பு ஒரு வெள்ளை அப்படிதானே? பால் நிறமானது வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு பல்லு எப்படிண்ணே?
ரெண்டு இப்போ தானே கடை இப்போ கடைச்சா இருக்கு.
இப்படிதான் கடை சேருது அப்படிதானே?
ஆமாம்,
ரெண்டு நல்லா வேலைக்கெல்லாம் நல்லா இருக்குமாண்ணே?
இப்போ தானே வாங்கியிருக்கு, மாடை பார்த்து வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கேன், ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது கொஞ்சம் உடசல இருந்த மாதிரி இருக்கு எப்படிண்ணே?
ஆமாம், கொஞ்சம் கவனிப்பு இல்லாம இருக்குண்ணே.
கவனிப்பு இல்லாம இருக்கு அப்படித்தானே? விலையில என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எண்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
எண்பது ரூபா அடிச்சு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆமா, அறுபத்தஞ்சு
எவ்வளவு முடிச்சிய? அறுபத்தஞ்சு. ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டியே?
அறுபது ரூபாய்க்கு.
வாங்கிட்டு போறோம்.
ஆமாண்ணே.
இதுல வந்து நம்ம போய் என்னென்ன இறைகள் கொடுக்கணும், எப்படி தேத்தணும்ண்ணே?
வேற என்ன பருத்தி கொட்டை வச்சாலே போதுண்ணே.
பருத்தி கொட்டை வச்சாலே போதும். வேற ஒண்ணும் வைக்கணுமா?
ரேஸுக்கு ஓட்டம்னா மருந்து போடணுண்ணே.
என்ன மருந்துண்ணே?
தெரியாதுண்ணே, நம்மளே புது பழக்கம் தான்.
புது பழக்கம் தான்.
ஆமா,
ரேஸுக்கு வேணா மருந்து போடணும். இதுனா சும்மா காமனா போட்டுக்கலாம். ஆனா வேலைக்கு நல்லா இருக்குமாண்ணே?
நல்லா இருக்கும். மாடு உயரம் தரம் இருக்கு,
நல்லா உயரம் தானே, அது பாட்டில் போகும். டக்குன்னு சோறு ஆகுது அப்படித்தானே?
செலவு ஆகாது.
சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
ஒரு அஞ்சு கிடக்கு.
அஞ்சு ஜோடி வச்சிருக்கிய. இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கிய. அப்படி தேவைன்னா கொடுப்பீங்களா?
அவன்.
எப்படியான மாடு?
ஆமா ஆமா, நாலு பல்லு.
ரெண்டு பல்லு தான் பழுக்கணே? நாலு பல்லா? மாடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
மறுபடியும் எட்டு மாசம் ரெண்டு மாசம் ஏறிடும்.
எட்டு மாசம் செனை. கன்ஃபார்மா செனை அப்படிதானே?
ஆமாண்ணே.
விலையில எப்படி சொல்லுதியா?
இப்போ அறுபதாயிரம் சொன்னாங்க.
ஆ, எவ்வளோ ஃபைனலாக விடலாம்?
நாற்பத்தஞ்சு ரூபா விட்டுற வேண்டிய.
நாற்பத்தி அஞ்சுனா விட்டுற வேண்டியது அப்படிதானே? ஆனா அருமையான மாடு. தலைத்து மாடால வாங்கினா ஒரு பத்து வருஷம் காலம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆமாண்ணே. ஆமா, இது வல்லநாட்டு வியாபாரி.
நீ எந்த ஊர் வியாபாரி? வல்லநாடு வியாபாரி. சரி, ஓகே.